ஓகே, நீங்கள் வந்து பார்ட் ஒன் வீடியோ பார்த்துருப்பீங்களா? வந்து நாங்கள் வர்த்தக கண்காட்சியில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் வந்து பார்ட் டூவாக மிச்சம் காட்ட போகிறோம். இதில் வந்து பார்ட் டூ பார்ட் த்ரீ என்ன கூடி நான் டைம் கூடி நான் வந்து நான் பிரித்து போட்டுக்கொள்வேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அது வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு வந்து யாழ்ப்பாணம் முத்தவெளியில் வந்து இந்த கண்காட்சி நடந்து உள்ளது. இப்படி நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம், என்ன மாதிரி இருக்குன்னு தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம். இதில் வரைக்கும் நான் முன்னு காட்டியிருந்தேன். இப்போ பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் முதலாவதாக இதுக்கு இருக்குதான் பார்த்துருந்த நாங்கள். இப்போ நாங்கள் ரெண்டாவதாக வந்து இதுக்கு என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதுக்கே வந்து நிறைய இயந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது, அவங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. அந்த இயந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது அப்படி சும்மா நான் அவங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். நிறைய இதுகள் இந்த machinery ஐட்டங்கள், இந்த கட்டுற வேலைக்கு தேவையான இயந்திரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க, அந்த குறாடுகள், ஸ்க்ரூ டிரைவர்கள், அதுகள் அந்த மற்ற ட்ரில்லர்கள், மற்ற இந்த கில்ட்டி அதெல்லாம் இருக்குது, கட்டர்கள், இந்த நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. இதில் வந்து எல்லாம் கீழே எல்லாம் மிஷின்கள் எல்லாம் இருக்குது. மோட்டர் ஐட்டங்கள், மற்ற இதுகள் பம்புகள், மற்ற கட் பண்ணுற மாபிள் கட் பண்ணுறது, சகல கம்ப்ரஸர்கள் இருக்குது. அப்படியான சகல இதுகளும் இருக்குது. ஒன்று விலைகளும் வந்து இதில் உங்களுக்கு அடிச்சிருக்கு பாருங்க. மோட்டருக்கெல்லாம் விலைகள் அடிச்சிருக்கு. இதில் ஒன்றுக்கும் வந்து விலைகள் அடிச்சிருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதோட எல்லாத்துக்கும் வந்து விலைகள் அடிச்சிருக்கு பாருங்க. ட்ரில்லர் அது என்ன நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த பில்டிங் சைடில் இருக்கிற ஆட்கள் உங்களுக்கு வாங்க தேவை அப்படின்னா வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்காலையும் வந்து ஒரு இதுகள் வந்து இருந்து இருக்குது. சில இடங்களில் வந்து இந்த கன்சல்டன்சி மாதிரி வச்சுக்கலாம், சில இடங்களில் வந்து சாமான்கள் வச்சுக்கலாம். இங்கால பார்த்தோம்னா பல்ப் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க, நிறைய பல்புகள் இருக்குது. இதில் வந்து பை அஞ்சு பல்ப் வாங்கினா கெட்டு கேட்டு வேண்டாம், சரி ஒரு மக் வந்து ஃப்ரீயாக இருக்குமா. இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மக் ஒன்று இருக்குது. நீங்கள் இதில் அஞ்சு பல்ப் வாங்கினா மக் ஒன்று ஃப்ரீயாக இருக்கும். அதோட வந்து நிறைய பல்ப் ஐட்டங்கள் இருக்குது, சுவிட்ச் ஐட்டங்கள், அந்த சுவிட்ச் போர்டுகளை பற்றி போட்டிருக்குது. இந்த இதெல்லாம் போட்டிருக்கு, சுவிட்ச் ஐட்டங்கள் அதை பற்றிலாம் அதில் போட்டிருக்கு பாருங்க. இதில் அந்த மெயின் இதுகளுக்கு பாவிக்கிறேன் நினைக்கிறேன். ஸோ அந்த எலக்ட்ரீஷியன் அவைக்கு வந்து இதில் தெரிஞ்சு கொள்ளும் என்ன மாதிரி பார்த்துட்டு சொல்லிக்கொள்ளுங்க. அதை விட அதில் வந்து சுவிட்சுகள், அதில் இருக்கிற லைட் ஐட்டங்கள்லாம் காட்டியிருப்பாங்க. வால் லைட்டுகள், மற்ற சும்மா லைட்டுகள் எல்லாம் காட்டியிருக்கு பாருங்க. இங்கால வந்தோம்னா இங்கால வந்து ஜெனரேட்டர் அதுகள் காட்டியிருக்கு பாருங்க. ஜெனரேட்டர், மற்ற உழவு இயந்திரம், இதை வந்து டிராக்டர் டிராக்டரில் வந்து போட்டு உழுவுறது இதெல்லாம் காட்டிருக்கு. இது இந்த விலைகள்லாம் போட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து விலைகள்லாம் இதில் போட்டிருக்குது. அதை விட ஜெனரேட்டர்கள் அந்த சகல இதுகளும் இருக்குது. இதெல்லாம் ஒரு வித்தியாசமான இதுகள்லாம் வச்சுக்கணும். அவனோட விலைகளும் வந்து காட்டியிருக்கணும். ஒன்றுக்குரிய விலைகள்லாம் காட்டிருக்கு பாருங்க. இதுலையும் காட்டுறவங்களுக்கு இது சின்னதாக இருக்குது பாருங்க, சின்ன சைஸில் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாக இதில் வந்து நார்மல் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். எங்களை பார்த்தோம்னா அடுத்தது வந்து புல்லு வெட்டுற மிஷின் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, இதில் வந்து புல்லு வெட்டுற மிஷின் இருக்குது. இது இந்த விலையும் வந்து இதில் போட்டிருக்கு. இதில் வந்து ஒன்று நார்மல் ப்ரைஸ் இருக்குது, அதாவது ஸ்பெஷல் ப்ரைஸ் வந்து போட்டிருக்கு. இதில் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா, அதுலேருந்து எண்பத்தி மூவாயிரத்தி சொச்சு இருநூற்றி ஐம்பதுக்கு வருதாம். அப்போ அதை பார்த்தோம்னா எங்களை வேக்யூம் கிளீனர்கள் அந்த விஷயங்கள் இருக்குது பாருங்க. காட்டிக்கொள்ளணும். அப்படி ஒன் டைம் வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன்.
ஓகே, நீங்களை பார்த்தோம்னால் இது வந்து அந்த ஆயில் மாதிரி இருக்குது. நாங்கள் இப்போ அந்த நட்டுகளாக காட்டி எண்ணெய் போடுறோம். நாங்கள் அதுக்கு பதிலாக இந்த ஸ்ப்ரே பண்ணோம்னா டப்பன் இல்லை அந்த வீடியோஸில் சிலதை பார்த்துருப்பீங்க, டப்பன் இலகி கொடுத்துரும். அந்த இதுகள் வச்சுக்கணும். இப்படி நிறைய இதுகள் போட்டுக்கணும், எக்கச்சக்கமான கடைகள் போட்டுக்கணும். ஒன்றே அப்படியே சும்மா நார்மலாக காட்டின்னு போகிறேன். இங்கால எம்ஆர்எஃப் டயர்ஸ் இருக்குது பாருங்க. பெரிய வாகனங்கள் இருந்து சின்ன வாகனத்துக்குரிய டயர்ஸ்கள் எல்லாமே வச்சிருக்குது பாருங்க. பெரிய பெரிய டயர்ஸ்லேருந்து சகலதம் வச்சிருக்கு. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து ஒன்று போவோம். இப்படியே பார்த்து ஒன்று போய்க்கு வந்து இங்கால மாபிள் கோப்பைகள், மாபிள் கோப்பைகளில் வந்து பேர் இதுகள் அடிச்சு படங்கள் அடிச்சிருக்கு பாருங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பிடிச்சதாக இருக்கும். இப்படி வாங்கி கொடுக்க சின்ன பிள்ளைகள்லாம் பிடிச்சதாக இருக்கும். கிட்ஸுக்குரிய பிளேட் வந்து ஒன்று அறுநூறுவா. இங்கே பாருங்க, சேல்ஸ் சென்டர் போட்டிருக்குது. இங்கால நிறைய விதமானதுகள் இருக்குது. நிறைய பிளேட்டுகளை ஒன்று வந்து ஒவ்வொரு விதமான படங்கள் அடிச்சது. மேலே வந்து இந்த கப்புகள் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நார்மல் பிளேட்டுகளும் இருக்குது. அதோட வந்து நார்மல் பிளேட்டுகள், இந்த ஹோட்டல்களில் பாவிக்கிற மாதிரி சின்ன சின்ன கப்புகள் கப்பெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஒன்று நூறுரூவா சூப் பவுல் இருக்குது. அதாவது ஒன்று விலைகள் இருக்குது. கிளாஸுகள் அந்த விலைகள் எல்லாம் இதில் அடிச்சு ஒட்டி இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் அப்படியே பார்த்து வந்து போகலாம். இங்கே வந்து இதில் இந்த மெட்டீரியலா ஆமாம், ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று இதுகளும் வந்து வச்சிருக்குது. நீங்கள் வந்து பார்த்து தண்ணி கொள்ளலாம். ஓகே, சோப் கேஸ் எல்லாம் வச்சிருக்குது. ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை தையல் மிஷின்கள், நிறைய தையல் மிஷின் ஐட்டங்கள் எல்லாம் வச்சிருக்கு பாருங்க. இதில் வந்து தைக்கிறது, அந்த இது வைக்கிறது, எம்ப்ராய்டரி ஒர்க் போடுறது, இப்படியான தையல் மிஷின் எல்லாம் இருக்குது. ஓகே, இதில் அந்த கரை போர்டர் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன், தைச்சு காட்டுறேன். ஓகே, கரையால் வந்து தச்சு கொண்டு வருது. அப்படி வந்து ஒவ்வொரு இதுகளும் வந்து இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. இதில் அந்த நூல் ஐட்டங்கள், அதில் இந்த மாதிரி கத்திரிக்கோள், ஒரு வித்தியாசமான கத்திரிக்கோள் தான் இருக்குது. நாங்கள் நார்மலான கத்திரிக்கோள் பாய்ப்போம். இதில் வந்து வித்தியாசமான கத்திரிக்கோள் இருக்குது. இதில் வந்து அவை கதைக்கிற சவுண்டுகளும் வரும். அதில் வந்து நான் உங்களுக்கு நம்மள அப்படியே போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நிறைய நூல்கள் வருது பாருங்க. அப்படி நிறைய நூல்கள் வந்து அப்படியே ஒரேடியாக தைக்குது. ஓகே, அப்படியே வந்து இங்கே வந்து நிறைய இதுகள் இருக்குது, தையல் மிஷின்கள் இருக்குது. நாங்கள் அப்படி காடி கொண்டு போகிறோம். அப்படி இங்கால அப்படி காடி கொண்டு போகிறோம். ஓகே, இதில் வந்து நிறைய ஆட்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கணும். மிஷின்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டிருக்கணும் என்ன மாதிரி. இதில் எல்லாம் இதில் நிறைய மிஷின் இங்கே இதில் வந்து ஒர்க் போட்டு கொண்டு இதை காட்டுறேன் உங்களுக்கு. இதில் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணியிருக்கு. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் போட்டு கொண்டு இருக்குது. அந்த டிசைனுகள் எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி, ஆரி ஒர்க்ஸ் மாதிரி இது அந்த நூலில் போடுறது. இதை அப்படியே காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. ஓகே ஓகே, அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு அங்கால போவோம். இப்போ ஒன்றே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்கால பார்த்தோம் என்றால் இங்கால வந்து சாம்பிராணி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. தீப்பெட்டி, சூர்யா தீப்பெட்டி இருக்குது, சாம்பிராணி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இதிலே பார்த்தோம்னா நிறைய இருக்குது பாருங்க. ஒவ்வொரு வாசனைகள் வந்து நிறைய சாம்பிராணி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது ஃபுல்லாக. அதை விட வந்து சூர்யாவில் வந்து மெழுகுதிரி எல்லாம் இருக்குது. சின்ன மெழுகுதிரி, பெரிய மெழுகுதிரி, இந்த மெழுகுதிரி ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. இதில் அந்த ப்ரைஸ்கள் எல்லாம் போட்டுருக்கு காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகே, இதில் வந்து ஒன்று அந்த தொகையான இதில் இந்த ப்ரைஸ்கள் போட்டிருக்குது. எங்களை பார்த்தோம்னா ஒரு பெரிய ஸ்டிக் எல்லாம் ஏற்றி விட்டுருக்கு பாருங்க. நல்ல வாசமாக இருக்குது இந்த ஏரியா. ஓகே, இந்த தீப்பெட்டி எல்லாம் அந்த பெரிய சைஸில் செய்து அந்த கொழி இருக்குது பாருங்க. இதுக்காண்டி கொழி வச்சுக்கணும். ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை மா ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அப்படி ஆட்டாமாக்கள் ஆட்டாமா இருக்குது, இடியப்பமா இருக்குது, போன்ற இதெல்லாம் வந்து போட்டிருக்கு பாருங்க. இந்த விலைகளையும் காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து இது வந்து முந்நூற்றம்பது ரூபா இடியப்பமா. அப்படி வந்து ஆட்டாமா இருக்குது, நிறைய இருக்குது. ஆட்டாமாவில் சின்ன பேக்கெட் இருக்குது, நிறைய விஷயங்கள். சோயா மீட்டுகள், மற்ற குரக்கன்மா இருக்குது பாருங்க. குரக்கன்மான்ற விலை வந்து முந்நூற்றம்பது ரூபா. மற்ற இட்லி கிழவை இருக்குது. இட்லி கிழவைன்ற விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. அப்படி வந்து ஒரு விதமான மா ஐட்டங்கள் இருபத்தஞ்சு வீத டிஸ்கவுண்ட்டில் போய் கொண்டிருக்குது. ஓகே, எப்படி நாங்கள் பார்த்தோன்னு போவோம். எங்களை வந்து பெம்பஸ் ஐட்டங்கள், மாவர பம்பஸ் அது எல்லாமே இருக்குது. பெம்பஸ் ஐட்டங்கள் இதில் வந்து பாட்டு போகுது, அதான் பிரச்சனை. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பாட்டெலாம் ஆனால் பாட்டு போகுது, வாசனை திரவியங்கள் அதெல்லாம் இருக்குது. அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை ஏற்கனவே முன்னூறு காட்டின மாதிரி சாம்பிராணிகள் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இங்கால வந்து என்ன எங்களெல்லாம் சாம்பிராணி எல்லாம் கொத்திருக்கிறோம். ஓகே, எங்களை பார்த்தோம்னா இந்த சுதந்திர இந்த பற்பசைகள், மற்ற டூத் ப்ரஷ்கள், அதுகள் கிரீம்கள், மற்ற சித்தாலை சமகன் அதில் இதெல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி எல்லாம் கொடுத்து விற்கணும், கலந்தெல்லாம் விற்கணும். நீங்கள் வேணுமா இங்கே வந்து சுவைத்து பார்த்து உங்களுக்கு தேவையானதில் வாங்கிக்கொள்ளலாம். அடுத்து வந்து இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் வந்து இந்த சோயா மீட்டுகள், மற்ற சில்லி பவுடர்கள், சின்ன சின்ன சில்லி பவுடர் பேக்கெட் இருக்குது, மற்ற மஞ்சள் தூள் பேக்கெட் இருக்குது, மற்ற அள்ளி பப்படம் இருக்குது, மற்ற அப்படி நிறைய இதுகள் இருக்குது. இங்கே உள்ள பார்த்தோம்னா உள்ள நிறைய மா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நிறைய மா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இருபது வீத டிஸ்கவுண்ட்டில் போகுது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து மசாலா ஐட்டங்கள், பிரியாணி மசாலா, இந்த மசாலா ஐட்டங்கள் இருக்குது. இப்படி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பிரியாணி மசாலா, இப்படி வந்து Sri Lanka கறி பவுடர், இப்படி சிறிய ம மசாலா ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்தோன்னு போவோம். இப்படி பார்த்தோன்னு போய் எங்களை வந்து பேக் பண்ணுற அந்த மிஷினுகள் அது எல்லாம் இருக்குது பாருங்க. அந்த செலோட்டை பெட்டி பேக் பண்ணுற மிஷினுகள் இப்படி எல்லாம் இருக்குது. அந்த வீடியோ எல்லாம் ஓடிக்கொண்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து இதண்ணி கொள்ளலாம். என்ன வேணும் நீங்கள் வந்து வழியாக பார்த்து இதண்ணி கொள்ளலாம். அடுத்து எங்களை பார்த்தோம்னா எங்களை மயோனிஸ், மற்ற வந்து சாக்லேட் ஐட்டங்கள் அதெல்லாம் விற்கிற கடைகள் இருக்குது பாருங்க. உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்படியே நாங்கள் எங்களை போனோம்னா எங்களை சமபோசா சமோசா வந்து போட்டிருக்கு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு சமோசா. சமோசா அந்த ஸ்டோரம் வந்து போட்டிருக்குது. இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். என்ன அந்த பாட்டை போடுறதால வந்து கணக்கா நேரம் ரெண்டு கதைக்கலாம். சில இடங்கள்ல காப்பிரைட் பிரச்சனை வரும். அதனால வந்து அப்படி நான் காட்டிக்கொண்டு போகிறேன். ஓகே, அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை அப்படி ஒரு இதில் அந்த மசாலா ஐட்டங்கள், நோடிஸ் ஐட்டங்கள் அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு நான் காட்டிக்கொண்டு போகிறேன். என்ன வேணும் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன் பாருங்க. ஓகே, ஸ்மார்ட் கிச்சன் அந்த இதில் வந்து நோட்டீஸுகள் இருக்குது. அவன்ட்டு வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாங்கி வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு விஷயங்கள் இருக்குது. ஓகே, அப்படி எங்கால அடுத்தது பார்த்தோம்னா இங்கே அடுத்து வந்து துணி ஐட்டங்கள், கேர்ள்ஸுக்குரிய அந்த ஜீன்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. ஜீன்ஸ் ஐட்டங்கள் அந்த ஒரு கலர்ஸில் இருக்குது. ஒரு கலர்ஸில் வச்சுக்கணும். ஓகே, அப்படி பாருங்க. இதில் அந்த தொங்க விட்டு இருக்குது. இதில் தொங்க விட்டு காட்டுருக்கு பாருங்க.
மற்ற வந்து இதில் வந்து கீழே போட்டுங்க இருக்கு. அந்த ஒவ்வொரு கலர்ஸில் ஒரே இதில் வந்து ஒவ்வொரு கலர்ஸில் இருக்கு பாருங்க. அப்படியே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், கலர்ஸை காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து ஒன்று வந்து ஆயிரத்தி எழுநூறுவாயா வந்து லெனின் பேண்ட்ஸ். இது வந்து லெனின் பேண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஆயிரத்தி எழுநூறுவா. உங்களுக்கு அப்படி காட்டிக்கொள்கிறேன். ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து என்ன இருக்குது, கூலிங் கிளாஸ், அதுகள் கிளாஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து கிளாஸ் ஐட்டங்கள் அதுகள் இருக்குது. நிறைய பேர் நிற்கணும், நிறைய ஆட்கள் வந்து இப்போ இன்றைக்கே வந்து நிறைய ஆட்கள், முதல் நாளே வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். நான் எதிர்பார்க்கல, இன்றைக்கு வந்து நிறைய ஆட்கள் நிற்கணும். அடுத்து வந்து இங்கே அந்த முதலுக்கு முன்னுக்கு அங்கே காட்டினதான் உங்களுக்கு, அதாவது வந்து இதுகள் என்னது அந்த சுதந்திர இதுகள் வந்து இருக்குது. இங்கால வந்து தொலை தொதல் ஐட்டங்கள் முன்னுக்கு காட்டின மாதிரி. ஓகே, இங்கே வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபாயாம், அரை கிலோ ஆயிரம், இப்படி ஒவ்வொரு விலைகள்ல இருக்குது பாருங்க. வித்தியாசமான நிறைய வித்தியாசம் வித்தியாசமான தொதல் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் வித்தியாசமான இருக்குது, நிறைய இதுகள் இருக்குது. டேஸ்ட்டுக்கும் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே டேஸ்ட்டுக்கெல்லாம் வெட்டி வச்சுக்கணும், நல்லா இருக்குது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டுகள் மற்ற அச்சு பலகாரம் இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு என்ன மாதிரி. அடுத்த முன்னூறு காட்டின மாதிரி டைல்ஸுகள், இந்த கீழே ஃப்ளோருக்கு பதிக்கிறதும் சரி, இந்த டைல்ஸுகள் இருக்குது. tiles ஐட்டங்கள், மற்ற வந்து சிங்குகள், டோருகள், அதில் இதுகள் வந்து இங்கே போட்டிருக்கு. அப்படி உங்களை பொதுவாக உங்களை காட்டி கொண்டு போகிறேன். மற்ற வந்து இந்த பெயிண்ட் ஐட்டங்கள், மற்ற இது வந்து இது சீட்டு இந்த இதுகள் மேலே வந்து இதுக்கு ரூஃபுக்கு போடுறது அதெல்லாம் உங்களுக்கு காட்டிட்டு பாருங்க. அப்படி உங்களை வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி ஒரு இதுகளை வந்து அப்படியே காட்டியிருக்குது. எல்லாம் வச்சிருக்கு சிங்க ஐட்டங்கள் எல்லாம் எங்களை வச்சிருக்குது. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு தேவையானதுகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு தரம் வந்து பார்க்குறது ஒன்றும் இல்லை, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் வந்து தேவையானதை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மிக அவசியமானதுகள் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம். இதில் வந்து இது என்ன காட்டினம், இது வந்து அந்த பொலித்தீன் பேக் பண்ணுறது, இது வந்து அந்த மிஷினில் பொலித்தீன் பேக் பண்ணுறது செய்து காட்டினோம். பார்த்துக்கொள்ளலாம் அது. ஓகே, அந்த மிஷினை காலையில் வந்து பொலித்தீன்கள் பேக் பண்ணி கொண்டு வருது. இங்கே பார்த்தோம்னா இங்களே கொஞ்சம் இதுகள் இருக்குது, நிறைய ஸ்டோர் இருக்குது. அப்படி உங்களுக்கு வந்து காட்டி கொண்டு போகிறேன். சாம்பிராணி ஐட்டங்கள் அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி உங்களுக்கு வந்து மேலோட்டமாக காட்டி கொண்டு போகிறேன். என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன இருக்குது அதில் வந்து உங்களுக்கு நார்மலாக காட்டி கொண்டு போகிறேன். இதில் வந்து அப்படியே தொடக்கத்தில் வந்த இடத்துக்கே வந்துட்டோம். அப்படியே காட்டி கொண்டு சுற்றி கொண்டு தொடக்கத்தில் வந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதை அப்படியே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே நாங்கள் அங்கால அடுத்ததுக்கு போக போகிறோம். அடுத்ததுக்கு போய் என்ன வேணும் பார்த்துக்கொள்வோம். நாங்கள் அடுத்ததுக்கு வந்துட்டோம். எனக்கு தெரிஞ்சு அப்படியே லைனுக்கு போகுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு வீடியோ வரும் நினைக்கிறேன். உங்களை காட்டிக்கொள்கிறேன். வணக்கம். ஓகே, அப்படி எங்களை இதுக்காக போக போகிறோம். இதுக்குள்ள போய் அப்படி எங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சீமெண்ட் சீமெண்ட் அந்த இதில் எல்லாம் செய்து வச்சு எங்களுக்கு காட்டிருக்கு பாருங்க. சீமெண்ட் இதெல்லாம் போட்டு வச்சு இங்கே வந்து நீங்கள் கதைச்சு பார்த்துக்கொள்ளலாம். tiles இந்த படங்கள், சீமெண்ட் இதெல்லாம் போட்டு இதுகள் வச்சிருக்குது. சீமெண்ட் கொமெண்ட் இது. இங்கால பார்த்தோம்னா இது என்னது, ஓகே, இது வந்து ஒரு இதுகள் இருக்குது, என்னன்னு தெரியல. நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். அப்படியே நார்மலாக வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். tiles மாதிரி தான் இருக்குது. tiles இது வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன்.
அப்படியே அடுத்தது இங்கால வந்தோம்னா இங்கால லைட்ஸ் பாருங்க, லைட்ஸ் எல்லாம் தொங்க விட்டு வித்தியாசமான லைட்ஸ் எல்லாம் தொங்க விட்டுருக்குது. அதை விட வந்து இந்த கிராஃப்டரி செய்கிற மிஷின், கிராஃப்டரி அதில் விட்டுற மிஷினும் அதெல்லாம் இருக்குது. அதே உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதை சரியான ஆட்களாக இருக்கிறோம், சரியான ஒரு கூட்டமாக இருக்கிறோம். எங்களை பார்த்தோம்னா கிராஃப்டரி அதை அந்த பலகையில் அந்த இதுகள் கொத்து வேலைகள் செய்கிற மிஷின் எல்லாம் இருக்குது பாருங்க. கதவுகளில் கொத்து வேலை செய்கிற மிஷின். நாங்கள் அந்த கொத்து வேலை சிலது வந்து கையால் செய்கிறவ, சிலது வந்து இந்த மிஷினால் செய்யணும். அந்த மிஷின் எல்லாம் காய்ச்சி வச்சிருக்கணும். நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம். அடுத்து வந்து பேனர் பிரிண்ட் பண்ணுற மிஷின் இருக்குது பாருங்க. இதில் வந்து பேனர் பிரிண்ட் பண்ணி கொள்ளலாம். அது அந்த மிஷினும் வச்சுக்கணும். எங்களை அதெல்லாம் லைட் எல்லாம் கொழுவி நிற்கணும். அப்படியே அடுத்த பார்த்தோம்னா இங்கால வந்து ஃபேஷியல் அதுகள் செய்கிறது பாருங்க. ஃபேஷியல் அதில் செய்கிறது பெரிய இதுகள் எல்லாம் வச்சு டாக்டர்ஸ் எல்லாம் வச்சு என்ன செய்யணும். அடுத்து இங்கால பேக் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. பேக் ஐட்டங்கள் இருக்குது. இதில் வந்து பொதுவாக நான் காட்டி விட இங்கால போனோம்னா இதில் வந்து ஒரு இடத்துல வந்து சரியான கிரவுண்ட் நிற்கிது. ஆ ஜூஸ் ஐட்டங்கள். ஓகே, போன முறையும் அப்படி ஒன்று இருந்தது. ஜூஸ் ஐட்டங்கள் விற்கணும் பாருங்க. உங்களுக்கு நான் அதில் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த மேங்கோ ஜூஸ் அதெல்லாம் அந்த ஃப்ரெஷ்ஷாக அடித்து குடிக்கணும். அதில் வாங்குறதுக்கு எல்லாம் நிற்கணும். மற்ற மேங்கோ கண்டுகள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. மாம்பழ கண்டுகள் அதெல்லாம் இருக்குது. இதில் வந்து எல்லாருமே வந்து பிஸியாக இருக்கணும், சரியான பிஸியாக இருக்கணும். அதில் வந்து அப்படியே நம்ம நார்மலாக காய்ச்சி கொண்டு போகிறேன். ஓகே, இதில் வந்து கூட வந்து தமிழ் கம்பெனிகள் விற்கணும், சில சிங்கள ஆக்களும் விற்கணும். அதில் விளங்கப்படுறதுக்கு வந்து தமிழ் ஆக்கள் நிறைய பேர் இருப்பினோம். அதில் வந்து நீங்கள் கதைச்சு பார்த்து தண்ணி வாங்கி கொள்ளலாம். லக்கி லைன் இந்த பிஸ்கெட் ஐட்டங்கள் பாருங்க. இதில் வந்து ஃபுல்லாக வந்து பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இதுக்குள்ளே போனோம்னா இதுக்குள்ள அந்த இதுகள் வாளி ஐட்டங்கள், மற்ற வந்து இந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிற பெட்டிகள், அதெல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இது இந்த இது இந்த விலையெல்லாம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாம். இந்த ஒன்றுடைய அந்த எவ்வளோ சேவன்லாம் அதெல்லாம் போட்டிருக்குது. போத்தில் ஐட்டங்கள் இருக்குது, மாக்கள் போட்டு வைக்கிற போத்தில் ஐட்டங்கள் ஒன்றுடைய விலைகளும் போட்டிருக்குது பாருங்க. உங்களை மேலோட்டமாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இது அந்த ட்ரேயல் கிச்சனில் பாய்க்கலாம். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயாம். அடுத்த இது வந்து ஆயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா, ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஒன்றுடைய விலைகளும் போட்டிருக்குது. இது இந்த இது டப்பாக்கள், டிஃபன் பாக்ஸுகள், டிஃபன் பாக்ஸுகள், மற்ற கப் ஐட்டங்கள், இப்படி நிறைய இதுகள் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வந்து விலைகள் போட்டிருக்கு பாருங்க. கீழே வாளி ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. உடனே நான் உங்களுக்கு பொதுவாக காட்டிக்கொள்கிறேன். அதில் வந்து சின்ன சின்ன கப் ஐட்டங்கள், பிளாஸ்டிக் கப் ஐட்டங்கள், ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் அந்த செராமிக் சாமான்கள் தான் இருக்குது. கூட இந்த ஸ்டூல்கள் எல்லாம் இருக்குது. ஸ்டூலுகள், டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து இந்த பாக்ஸுகள், இந்த ஜூஸ் தன்ற கப்புகள் மாதிரி அதெல்லாம் இருக்குது பாருங்க. இப்போ ஒன் டைம் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நிறைய விஷயங்கள் இங்கே எல்லாம் ஃபுல்லாக வந்து வாளிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். அதில் பாருங்க, ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்கும் விலைகள் அடிச்சிருக்குது. இதுல எல்லாம் விலைகள் அடிச்சிருக்குது. உங்களை காட்டிக்கொள்கிறோம் விலைகளை. ஓகே, இப்படியே நாங்கள் ஒன்றே பார்த்து கொண்டு போவோம். இது வாகனங்கள் இந்த இதுகள் வந்து வச்சுக்க பாருங்க. அடுத்து பார்த்தோம்னா டோர் ஐட்டங்கள், இந்த பெரிய பெரிய கதவு ஐட்டங்கள் அதெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. இந்த க கிளாஸ் டோர்கள் ஒன்று இதுகளும் வந்து அதில் டிசைனுகள் அதுகள் எல்லாம் வச்சிருக்கேன். அதுக்கு உள்ளே போய் சும்மா காட்டிக்கொள்கிறேன். ஒவ்வொரு டிசைனுகள் இருக்குது பாருங்க. அப்படி இதில் வந்து ஒவ்வொரு டிசைன்களையும் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு.
இப்போ பாத்ரூம் டோர்களை பாய்க்கலாம், இல்லாட்டி முன் டோர்களை பாய்க்கலாம். உங்களை விரும்பின இடங்களில் நீங்கள் வீட்டை வந்து கதைச்சு வீட்டு ஒரு அட்வைஸை கேட்டுட்டு நீங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம், இதை பாவிச்சு கொள்ளலாம். ஒவ்வொன்றும் வந்து ஒரு வித்தியாசமான இதில் இருக்குது. அலுமினியம் ஃபிட்டிங்னு சொல்லுவோம். அப்படி வந்து அந்த சைட் டோர்கள் அதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படி ஃபுல்லாக வந்து ஃபிட் பண்ணி இதாண்டி வச்சுக்கணும். இதை விட வேறு டிசைன்களும் வீட்டை இருக்கலாம். நீங்கள் வந்து நேராக பார்த்து என்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்சதுகளை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். சரி, ஓகே, இப்படி நாங்கள் போவோம். இப்படியே போயிட்டோம்னால் இங்கால வந்து உடுப்புகள் கூட வந்து இருக்கிற உடுப்புகள் எல்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைங்க உடுப்புகள்லேருந்து உடுப்பு ஐட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. டிஷர்ட் ஐட்டங்கள் அது வந்து நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பாய்ஸ் இந்தியா, லேடிஸ் இந்தியா, ரெண்டு பேரும் லேடிஸ். ஓகே, இதில் பார்த்தோம்னா இதில் பாருங்க, வைக்க காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. கூட வந்து அதுக்கு வந்து தமிழ் தெரியாது நினைக்கிறேன். அதில் வந்து நாங்கள் காட்டிக்கொள்கிற விலைகள் இருக்குது. ஆயிரத்தி முந்நூறுரூவாயாம் இதெல்லாம். இதில் நான் உடனே காட்டிக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாண வர்த்தக சந்தைக்கு வருகை தரக்கூடிய அன்பான உறவுகள் அனைவரையும்
கூட அந்த மைக்கில் கதைக்கிறால எங்களுக்கு நாங்கள் கதைக்கிற சில நேரம் கொஞ்சம் இதாக தான் கேட்கும்.
லங்கா சோய் இல்லத்துக்கு அன்பாக வரவேற்கின்றோம்.
ஓகே, இப்படியே உடுப்புகள் இருக்குது.
லங்கா சோயினுடைய தயாரிப்புகள் உங்களுக்காக காத்திருக்கிறது.
இங்கால வந்து டெனிம் ஜீன்ஸுகள் இருக்குது பாருங்க, டெனிம் ஜீன்ஸுகள்.
இலங்கையினுடைய பாரம்பரியமான சோயாமீட் வகையாக இருக்கக்கூடிய லங்கா சோய் தயாரிப்புகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அடுத்து வந்து இருக்க லங்கா சோயா சோயா மீட் அந்த இதில் கறியல் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எங்களை பார்த்தோம்னா டெனிம் ஜீன்ஸுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறுவாய், மூவாயிரத்தி ரூபாயில ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு இருக்காம். ரெண்டு போட்டுகள் வச்சிருக்குது. ஓகே
லங்கா சோயினுடைய உன்னதமான சுவை
ஓகே, அப்படியே பார்த்து கொண்டு போவோம். ஒரு இதில் இருக்குது, இப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். போன டைம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்டி கொண்டு போகிறோம். அடுத்து வந்து இங்கால வந்து சுவிட்ச் ஐட்டங்கள் அதில் இருக்கு.
நான் வரக்கூடிய
இந்த ஒவ்வொரு வயர்கள் இந்த இதெல்லாம் போட்டிருக்கு பாருங்க. என்ன சைஸ்ல இருந்து வயர்கள் இருக்குண்டு இதெல்லாம் பாருங்க. வயர்கள் இந்த இதெல்லாம் அப்பா இதான் இதுக்கு இருக்கிறதுலே பெருசு.
சோய் அறுவை
பெரிய பெரிய கேபிள்லேருந்து சின்ன நாங்கள் பாவிக்கிறது எல்லாமே இருக்குது பாருங்க. செப்பு அந்த இது எல்லாம் இருக்குது. சின்ன குட்டியிலேருந்து சகலதும் வந்து கட் பண்ணி அந்த இதெல்லாம் காட்டி இருக்கணும் பாருங்க. ஒவ்வொரு வயர்கள், எர்த் வயர்கள் அந்த இது வந்து சகலது காட்டி இருக்குது. மற்ற சுவிட்ச் ஐட்டங்கள் பெரிய பெரிய சுவிட்ச்லேருந்து சின்ன பிரேக்கர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. சின்ன பிரேக்கர்ஸ் இருக்குது. மற்ற பெரிய சுவிட்ச் எல்லாம் இருக்குது. பெரிய இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதில் வந்து பாவிக்கிற பெரிய சுவிட்ச் ஐட்டங்கள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு டைம் வந்து உங்களுக்கு காட்டி இருக்குது. இது நாங்கள் நார்மலாக வீடுகளில் பாவிக்கிற சுவிட்சாக இருக்கும். அதில் பிரேக்கர்ஸ், அதில் நாங்கள் சொல்லுவோம் பிரேக்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே லைட் ஐட்டங்கள் இருக்குது, ஃபேனுகள் இருக்குது. ஒன்று வந்து காட்டி இருக்குது. ஓகே, எங்களை டோர்கள் நாங்கள் ஏற்கனவே பார்த்ததா, இந்த டோர்கள் அதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்தது. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா வர காட்டி கொண்டு போகிறோம் உங்களுக்கு. இது அந்த வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது பாருங்க. இதில் வந்து வாட்டர் பியூரிஃபையர் இருக்குது. உங்களோட நிறுவனத்தை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம் அண்ணா. ஓ என்னென்னு சொல்லி சொன்னா, நாங்கள் பியூரிட்டாஸ் ஹேலிஸ் கம்பெனி, பியூரிட்டாஸ் வாட்டர் சொல்யூஷன்.
ஓகே,
எங்கள்கிட்ட இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கே முத்தவழிக்கு ஸ்டால் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
என்ன சொன்னால் ஃபுல்லாக எல்லா திங்ஸுமே ஃபுல்லாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட தான் ஃபுல்லாக எல்லாமே போட்டிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே
அதாவது ஃபுல்லாக ஃபில்டர்ஸ், சாஃப்ட்னஸ் எல்லா இதுவுமே இருக்குது.
ஆ ஓகே
அதாவது ஃபில்டர்ஸ் வைஸ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது. இது வந்து அல்டிமான சொல்ல ஒரு filter machine, R O filter machine.
ah ஆ okay
இது வந்து hot water, cool water, normal water வரும்.
ஓகே. என்ன விலை வரும் பொதுவாக இது?
இதில் நான் என்ன சொன்னா, இதில் ப்ரைஸ் வந்து டூ லேக்ஸ் வரும், டூ லேக்ஸ் வரும்.
ஆ ரெண்டு லட்சம் வரும். ஓகே,
ஆனால் இதில் இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்.
நாற்பதாயிரம் ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க. ஓகே,
அதே மாதிரி இந்த மிஷின் வந்து அதே அதே செட்டப் தான், hot water, cool water, normal water. இந்த நேம் இந்த மிஷின் ப்ரைஸ் நேம் வந்து சிக்னேச்சர்.
ஆ ஓகே.
இதில் ப்ரைஸ் வந்து தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம். ஓகே.
ஆனால் இது வந்து முப்பத்தஞ்சு வீதம் ஆஃப் டிஸ்கவுண்ட், முப்பத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்.
ஆ முப்பத்தஞ்சு தான் டிஸ்கவுண்ட்
அப்போ ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
அந்த இதுக்கு போகுது. ஓகே.
அதே மாதிரி இந்த மெஷின் வந்து கிளாசிக் மெஷின்.
ஆ ஓகே
அதாவது இது வந்து நார்மலாக உங்களோட ஒரு கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய அளவு நார்மல் வாட்டர் பியூரிஃபையராக வரும்.
ஓகே.
எழுபதாயிரம் ரூபா மெஷின் வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வரும்.
ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் போகுது.
அது மாதிரி இங்கால சாஃப்ட்னஸ், அது இது வந்து நார்மலாக ஒரு வீட்டில் ஒரு மூணு பேர் இருக்கிற வீட்டுக்கு இந்த சாஃப்ட், அதாவது கல்சியத்தை மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக பண்ணி தரும்.
இல்லை பண்ணு. ஓகே.
அதாவது இப்போ இங்கால சைட் ஃபுல்லாக கல்சியத்தால் வாஷிங் மிஷின் ஹீட்டர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கல்சியம் அடைஞ்ச அப்படி இஷ்யூ வரும்.
ஓ அதான்.
அந்த இதுக்கு இதுகளை ஃபிட் பண்ண மட்டும் சொல்லி சொன்னால் ஃபுல்லாக கல்சியம் தான் வரும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து இப்போ இந்த மூணு நாள் தானே நீங்கள் இங்கே இருப்பீங்க. இதை தாண்டி உங்களை தொடர்பு கொள்கிற ஃபோன் நம்பர்
இந்த த்ரீ டேஸ் மட்டும் தான் இருக்கும். தொடர்பு கொள்ள சொல்லி எங்களோட ஆஃபீஸ் வந்து கோண்டாவில் இருக்குது.
கோண்டாவில இருக்கு. ஓகே.
அதில் நீங்கள் அதை தாண்டி கண்டெக்ட் பண்ண சொன்னால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கண்டெக்ட் பண்ணலாம். இந்த நம்பர் இந்த நம்பர் வந்து சைபர் எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அஞ்சூற்றி தொண்ணூற்றி எட்டு.
நம்பர் சொல்லுவீங்களா?
அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னு சொல்லிங்கன்னா என்ன கண்டெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, தொடர்பு கொள்ளுங்க. ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
Okay, thank you.
Okay, அப்படி நாங்கள் இதை ஏற்கனவே பார்த்துட்டோம். இங்கால பார்த்தோம்னா இங்கால வந்து வேபஸ் பிஸ்கெட் ஐட்டங்கள், மற்ற ஜெல்லிகள், மற்ற சிச்செட்டுகள் அதெல்லாம் இருக்குது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிற பாருங்க. சிப்ஸ் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. உங்களை வந்து வேகமாக காட்டிக்கொண்டு போகிறேன். எங்களை வந்து அந்த சின்ன பிள்ளைங்க சொக்கோ சிப்ஸ் அந்த இது எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நேராக வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். இப்போ இதில் வந்து பெரும்பாலும் வந்து ஏற்கனவே அங்காளி பக்கத்தால் காட்டின சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து அந்த நிறைய கம்பெனிகள் அப்படியே வரும். இப்போ solar கம்பெனினா நாலஞ்சு solar கம்பெனிகள் வரும் அப்படின்னு இதில் இருக்கும். நீங்கள் அதில் அந்த ஸ்டாண்ட் ஃபேன்கள்லாம் நிறைய வச்சிருக்கு பாருங்க. அங்காளி பக்கம் வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இவங்களை பார்த்தோம்னா இந்த இதுகள் இந்த ரோட் சைடில் வைக்கிற அந்த கார்பேஜ் சேர்க்க வைக்கிற அந்த கூடுகள் அதில் மாதிரி வச்சிருக்க அந்த நெட் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது. அப்படி எங்களை பார்த்தோம்னா ஒரு இதுகள் வந்து ஸ்டோர்கள் வித்தியாசம் வித்தியாசம் நிறைய ஸ்டோர்கள், நிறைய லைட் ஐட்டங்கள், அந்த பிரிண்டிங் மிஷின்கள் அப்படி நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துக்கொள்ளலாம். நான் ஒன் டைம் வந்து நேராக போய் கழிச்சு கொள்ளலாம். இப்போ வந்து என்னென்ன இருக்குன்னு தான் காட்ட வந்து நான் இப்போ நேராக உள்ள போய் ஒன்று ஒன்றா தனித்தனியாக காய்ச்சி வந்தால் எங்களுக்கு வந்து சரியான ஒரு இதாக இருக்கும். டைம் வந்து லென்த்தாக இருக்கும். இங்கே வந்து நிறைய இதுகள் இருக்குது, காட்டுறது வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் வந்து பகுதி பகுதியாக தான் உங்களுக்கு போட்டுக்கொள்வேன். நீங்களும் வந்து அப்படியே பகுதி பகுதியாக என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளலாம். இதுல எல்லாம் அந்த ஓட்டுற தண்ணியை வந்து கீழால ஊற விடும். இதில் வந்து ஒரு பாக்கிங்கிற அப்படியே ஒரு கான்கிரீட் போட்டோம் என்றால் இதில் வந்து நாங்கள் கார் அதில் எல்லாம் தண்ணி பட்டாலும் தண்ணி வந்து கீழே இதுக்கு ட்ரைனேஜ் அதுக்குள்ள வந்து ஊறி போயிடும். அதில் வந்து காட்டுறது உங்களுக்கு தண்ணி இருக்குது பாருங்க. ஓகே, அப்படியே வந்து பாதை கொண்டு இப்போ நாங்கள் அடுத்ததுக்கு போக போகிறோம். இதில் முன்பக்கம் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் இன்னும் காட்டையில் டிஎஸ்ஐ இந்த ஸ்பின் பண்ணுறது நிறைய இருக்குது. அதில் நான் அப்புறம் ஒரு காட்டிக்கொள்கிறேன். அப்படியே அடுத்த மூன்றாவதுக்கு போக போகிறோம். மூன்றாவது போகிறோம்டா எஸ்லோன். ஓகே, எஸ்லோன் ஒரு பெரிய இது ஒன்று இதாக போட்டிருக்கணும் பாருங்க. அப்படி உங்களுக்கு காட்டுறேன்.
உங்களை அன்போடு சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஒரு பெரிய வீடு மாதிரி ஒரு செட்டப்பில் செய்திருக்கணும்.
இன்றைய நாள் முதல் நாளில் யாழ்ப்பாண விற்பனை மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது எங்களுடைய கண்காட்சி கூடம்.
உண்மையிலேயே பார்க்க நல்லா இருக்கு பாருங்க. செமையா இருக்கு அப்படியே பார்க்க. வீடு மாதிரி ஒரு செட்டப்பில் போட்டிருக்கணும்.
எனவே நீங்கள் ஒருவர் வாருங்கள்.
இதில் பார்த்தோம்னா இதில் இருக்கிற பம்புகள், மற்ற வேல்வுகள், அந்த இதுகள் எல்லாம் சகலதும் வந்து போட்டிருக்கணும் பாருங்க.
உங்களுக்கு நிறைய விசேஷமான விஷயங்கள் காத்திருக்கிறது. என்ன உங்களுக்கு சில கேம்ஸ் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒரு வித்தியாசமான எல்லாம் இருக்கிற எல்லாமே வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கணும். உங்களை காட்டிக்கொள்கிறோம்.
அந்த கேம்ஸ்களை நீங்கள் பயன்படுத்தி பரிசுகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
நீங்கள் எல்போக்கள், டீ சாக்கெட்டுகள், மற்ற எல்லாமே சகலதும் வந்து இதில் காட்டியிருக்கேன் பாருங்க.
அதே மாதிரி எழுபது வீதத்துக்கு மேற்பட்ட விலைக்கழிவுகள் உங்களுக்காக இருக்கிறது.
நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். பெரிய வேல்வுகள் வந்து எல்லாமே சகலதும் வந்து காட்டியிருக்குது.
விசேட விலைக்கழிவுகளோடு உங்களுக்குரிய சாதனை
மற்ற வந்து இந்த இதுகளுக்கு பாவிக்கிற நாங்கள் ரூஃபுகளில் இந்த மழை தண்ணியெல்லாம் இதுன்றதுக்கு பாவிக்கிறதுகள் சகலதம் வந்து நிறைய இதெல்லாம் போட்டிருக்குது.
பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்காக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் வந்து சொன்னால் எத்தனை விலைகள் என்று சொன்னால் உங்களோட காலை நீங்கள் மாற்றிக்கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கணினியை இருக்கிறது பிஎஸ்ஐ.
இதெல்லாம் வித்தியாசம் இருக்குது. பெரிய பெரிய சைஸுகள் இருக்குது, பெரிய வேல்யூ எல்லாம் இருக்குது. அண்டர் கிரவுண்டில் எதுவும் வேலை செய்கிற வரையில நீங்களும் வந்து இங்கே பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
அது மட்டுமல்லாமல் உங்களுடைய உடைய பிராண்ட் பற்றி சொல்ல போனால் பிஎஸ்ஐ அபி இருக்கிறது.
ஒரு பெரிய ஒரு வீடு மாதிரி செய்து செமையாக இருக்குது. இங்கால வந்து என்னென்னு தெரியுது, எங்கள் சுவிட்ச் ஐட்டங்கள்.
அபியை பற்றி சொல்ல போனால் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தெரிவதற்குரிய வகையில் அவர்களுடைய தாக்கம் பெற்றுக் கொள்ளக்கூடிய அதுபோல பெண்கள் அதிகமாக விரும்புகின்ற யூஸ்லெஸ் க்ளோத் இருக்கிறது உங்களுக்காக.
இங்கே வந்து ஃபுல்லாக வந்து சுவிட்ச் ஐட்டங்கள், பல்புகள், பிரேக்கர்ஸ் அதில் ஃபிட் பண்ண இது அந்த எல்லாம் காட்டியிருக்கு பாருங்க. இங்கே சுவிட்ச் ஐட்டங்கள் இருந்தது, வானிசுகள் இருக்குது, அப்படி நிறைய இதுகள் இருக்குது.
அதுபோல வகைகள் இருக்கிறது.
உடனே நீங்கள் பார்க்கலாம். ஃபேனுகள், ஃபேன் அண்ட் இதுகள் காட்டியிருக்குது, பல்புகள் இருக்குது.
சாதனங்கள் உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக குறைவான விலையில் போடக்கூடியதாக இருக்கும்.
இங்கே வந்து ஒரு விதமான சுவிட்சுகள் இருக்குது பாருங்க. ஒரு விதமான சுவிட்சுகள், ஃபேன் அண்ட் ரெகுலேட்டர்கள் சகலதும் வந்து காட்டியிருக்குது.
அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு சம்பளத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையாக அமையாமல் சாதாரணமாக இலகுவாக இயல்பாக நீங்கள் கொண்டு எக்ஸோசிஸ் செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பமே உங்களுக்கு வழங்கியிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.
ஓ, இது உண்மையிலே பார்க்க நல்லா இருக்குது. இது இது அந்த குழுவிருக்கிறத பார்க்க உள்ளே இருக்கிற இது வந்து செமையாக நல்லா இருக்குது. செட்டப் வந்து செம இதாக இருக்குது. ஓகே, போன முறை இதுக்கு இதை வந்து இப்படி ஒன்று எதிர்ப்பு இதன்று இந்த அமைச்சிருந்தவன் இந்த முறையும் இது வந்து வித்தியாசமாக இருக்குது.
எனவே தொடர்ச்சியாக நீங்கள் எங்களோடு வந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்களை அன்பு தலைமுறைக்கு அழைத்திருக்கிறோம்.
இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம்.
அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், சிறுவர்கள், முதல் பெரியோர்கள், முதியோர்கள், அது மட்டுமல்லாமல் இளைஞர்கள்
ஓகே, இங்கால பார்த்தோம்னா இங்கால அந்த machinery ஐட்டங்கள் போட்டிருக்குது. அதாவது நாங்கள் வயலுக்கு இதன்றது, அதாவது வந்து மருந்தடிக்கிற மிஷின்ல இருந்து சகல இதுகளும் வந்து போட்டிருக்குது பாருங்க.
அத்தனை பேருக்கும் சாதனங்களும் இருக்கிறது.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ பெரிய பெரிய மிஷின்கள் இருக்குது. சிலதுகள் வந்து என்னென்னு எனக்கு தெரியாது, நிறைய இதுகள் இருக்குது. ஓகே, இங்கே பார்த்தோன்னா கட்டர்கள் இருக்குது, இந்த சாவி செட்டுகள் இருக்குது, ஸ்பேனர் இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ். அப்பா செம வெயிட் இருக்குது. வெயிட் எல்லாம் நல்ல செமையாக இருக்குது. அது வந்து பதினெட்டு இன்ச்சு நூற்றி அம் நானூற்றம்பது எம்எம் அந்த இதில் இருக்குது. இந்த செட்டும் இருக்குது, ஒன்றும் இருக்குது பாருங்க. இங்கால பார்த்தோம்னா இங்காலேயும் அந்த கட்டர்கள், அதில் இந்த மர வேலையில் பாவிக்கிறது, இது கூட அந்த மர வேலையில் பாவிக்கிறது, மற்ற இதெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே அந்த கல் உடைக்கிறது அந்த இதுக்கு கெல்ட்டி அதெல்லாம் இருக்குது. பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இந்த கல்லை ஓட்டை போட்டு வச்சுக்கணும். ஓகே, எப்படியே நாங்கள் பார்த்துன்னு போவோம். இங்கே பார்த்தோம்னா இந்த செட்டுகள், அந்த சாவி செட்டுகள் அதெல்லாம் நிறைய வித்தியாசம் வித்தியாசமாக நிறைய இதுகள் இருக்குது. இந்த மாபிள் கட்டர்கள் அது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உள்ளே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மோட்டர் ஐட்டங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது பாருங்க. இந்த கம்ப்ரஸர்கள் பாருங்க. கூட வந்து அந்த கராஜுகள், இந்த காத்தடிக்கிறதுக்கு அதுகளுக்கெல்லாம் பாவிக்கிற சர்வீஸ் ஸ்டாண்ட் அதுகளெல்லாம் பாவிக்கிற அதுக்குரிய எல்லாமே இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். இந்த ஃபேன் ஏற்கனவே உங்களுக்கு காட்டி நான் ஸ்டாண்ட் ஃபேன்கள் இருக்குண்டு. அப்பா எனக்கு தெரிஞ்சு இது ஒரு தனி வீடியோ போட்டால் மல்த்தியால வீடியோ வரும் நினைக்கிறேன். நீங்களை பார்த்தோன்னா எங்களை பிளாஸ்டிக் ஐட்டம், டஸ்ட்பின்கள், மற்ற அந்த இதெல்லாம் செட்டு எல்லாம் இருக்குது. ஒன்றே வந்து உங்களை பார்த்து கொண்டு போவோம் நாங்கள். ஓகே, அப்படியே எங்களை வந்து ஆட்கள் நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு தான் போயினோம். இதில் சில இடங்களில் வந்து நான் அப்படியே இதன் மிஷினரிஸை காட்டி கொண்டு போகிறேன். நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து இந்த மில்லுகளில் பாய்க்கிற மிஷினரிஸ் அதுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் அதிலேயும் வந்து நேராக வந்து பார்த்து வாங்கிக்கொள்ளலாம். நிறைய மிஷினரிஸ் இருக்குது, பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தோம்னா சாம்பிராணி ஐட்டங்கள் ஃபுல்லாக வந்து சாம்பிராணி ஐட்டங்கள் இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி ஐட்டங்கள் தான். அதில் நீங்கள் பார்த்து நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் எதில் வாங்க விருப்பமோ அதில் வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம்.
ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துன்னு போவோம். அப்பா நானும் காட்டி கொண்டு போகிறோம், நிறைய விஷயங்கள் எல்லாம் காட்டி கொண்டு போகிறேன். இது வந்து பெட்ஸுக்குரிய விஷயங்கள் இருக்குது, பெட்ஸுக்குரிய சாப்பாடுகள் மற்ற மருந்துகள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது நீங்கள் பார்த்து அதுலேயும் வந்து தேவையான விஷயங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எங்களை பார்த்தோம்னா எங்களை வந்து பின்னால் செருப்பு கடைகள், துணி, அதில் வந்து இந்த மெட்ரஸுக்குரிய கவர்கள் இருக்குது பாருங்க. மெத்தைக்குரிய கவர் ஐட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் எங்களை பார்த்தோம்னா செருப்புகள் இருக்குது பாருங்க. அப்படியே ஃபுல்லாகவே வந்து இது லேடிஸுக்கு ஜென்ஸுக்குரிய செருப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். லேடிஸுன்னு தான் இருக்கு நினைக்கிறேன். ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து ஒன்றுக்கும் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக நிறைய இருக்குது. அப்படியே இதண்டி குமிச்சு கிடக்குது. அப்படி உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து செருப்பு ஐட்டங்கள், ஷூ ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி இந்த ஒவ்வொரு விலைகளில் போய் கொண்டிருக்குது. ஓகே, நீங்கள் நாங்கள் அப்படியே பார்த்துன்னு போவோம். படியிலண்டே இருக்கீங்க பாருங்க. சரி, ஓகே. அடுத்து பார்த்தோம்னா இங்கால பார்த்தோம்னா இது அந்த லைட்டுக்குரிய அந்த கூடுகள், அந்த ஹேங்கர்ஸ் அப்படி நிறைய இதுகள் இருக்குது இங்கால. ஓகே, ஃபோன் ஸ்டாண்டுகள், அது வந்து இங்கால ஜூஸ் கடைகள் அதெல்லாம் இருக்குது பாருங்க. ஓகே, அப்படியே நாங்கள் பார்த்துட்டு போவோம். இங்கால பார்த்தோம்னா வெள்ளாரை, கோவா அதெல்லாம் வந்து இதில் வச்சு வளர்த்துருக்கணும் பாருங்க. அந்த ஒரு கண்டுகள், அது வந்து நாங்கள் தானியங்கள், மரக்கறி வகைகள் அதெல்லாம் வச்சு வளர்த்துருக்கணும். அது அதுக்குரிய விஷயங்கள் எல்லாம் இருக்குது. கூட வந்து சிங்கள ஆக்கள், சிங்கள ஆக்கள்கிட்ட வந்து கதைக்க இயலாது, கதைக்க எனக்கு கதைக்கவும் இதாக இருக்கும். அதில் வந்து இப்போ நாங்கள் சும்மா நார்மலாக காட்டிக்கொண்டு போகிறோம். சில பேர் இருப்பினும் அதில் தமிழ் கொஞ்சம் வேலையாக இருப்பினும் இங்கெல்லாம் பெரிய பெரிய machinery ஐட்டங்கள்லாம் இருக்குது. என்னது கண்டு தெரியல, பெரிய பெரிய machinery ஐட்டங்கள்லாம் இருக்குது. அப்படியே பாருங்க, என்னத்துக்கு பாய்க்கிறதா இருக்கும். ஓகே, அந்த அரிசி அதுகள் தாண்டி எடுக்கிறது. ஆ ஓகே, இதில் படம் போடுறது பாருங்க. அரிசி இதுகள் துப்புரவாக்கி எடுக்கிற machinery ஐட்டங்கள், பெரிய பெரிய machinery ஐட்டம் எல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாக இங்கால பார்த்தோம்னா லேடிஸுக்கு பெரிய வாட்ச் ஐட்டங்கள், இந்த ஃபேன்சி பொருட்கள் அதெல்லாம் இருக்குது. ஃபேன்சி ஐட்டங்கள், செயின் ஐட்டங்கள் சகலதம் பாருங்க. பாருங்க, நிறைய பேர் இருந்து பார்த்து கொண்டிருக்கணும். ஃபேன்சி செயின் அது எல்லாமே இருக்குது. இப்போ உங்களை காட்டி கொண்டு போகிறேன்னு பாருங்க. டைல்ஸுகள், மற்ற இந்த இதுகளை வந்து இந்த இதுகளை பாய்க்கிற சூப்பர் மார்க்கெட் வந்து பாய்க்கிற அந்த பில்லை போடுற ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. பில் போடுற ஐட்டங்கள், அதுக்குரிய இதில் ஸ்டிக்கர்கள் எல்லாமே இருக்குது பாருங்க, இதில் இருக்குது. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்துட்டு போவோம். இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்த விஷயங்கள் தான். உங்களை காட்டி கொண்டு போகிறேன், என்ன மாதிரி இருக்குது ஏதாண்டு காட்டி கொண்டு போகிறேன். ஓகே, இதில் வந்து அப்படியே காட்டினவளம் வந்து ஏற்கனவே நாங்கள் பார்த்த விஷயத்துக்கு ஏற்கனவே வந்துட்டோம். அதை வந்து அந்த ரெஸ்டாரண்ட், அந்த வீடு, அந்த இதெல்லாம் பார்த்துருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டோம். இங்கால வந்து வாகன ஐட்டங்கள்லாம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கோ காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இப்படியே தொடர்ந்து நாங்கள் பார்த்து கொண்டு போவோம் என்ன மாதிரி இருக்குண்டு. மக்கள் வந்து உண்மையிலேயே நிறைய பேர் இப்போ இதை பார்த்துட்டு இன்றைக்கு தானே தொடங்கினது. சில நேரம் நாளைக்கு நாளைக்கு இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்றால சிலர் ஸ்கூல் பள்ளிகளுக்கு எல்லாம் வர முடியாத டைமாக இருக்கும். நாளைக்கு நாளைக்கு எல்லாம் நிறைய பேர் வந்து வந்து பார்த்துக்கொள்ளலாம். சனி ஞாயிறு தானே, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் நிறைய ஆட்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஓகே, இப்படியே நாங்கள் அங்கால என்ன வேலை பார்ப்போம்.